எல்லாருக்கும் வணக்கம் வெரி நைஸ் டு சி யூஸ் ஆல்வேஸ் அண்ட் மேடையில் அமர்ந்திருக்கோம் எல்லாருக்குமே வணக்கம் நன்றி நிறைய நல்ல விஷயங்கள் அப்ரிசியேஷன் வந்தது அதுக்கு ரொம்ப நன்றி இண்டஸ்ட்ரி வந்து ரீஎன்ட்ரி ஆஃப்டர் பிக் பாஸ் வந்து நிறைய படங்கள் கிட்டத்தட்ட ட்வெண்ட்டி ஃபைவ் ஃபிலிம்ஸ் கம்ப்ளீட்டட் பாஸ்ட் டூ இயர்ஸ் இத்தனை படங்கள் நான் பண்ண நிறைய கேரக்டர்ஸ் எல்லாமே படங்கள் இப்பதான் ரிலீஸ் ஒரு சிலது ரிலீஸ் ஆயிட்டு இருக்கு ஒரு சிலது என்டிங் போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஸ்டேஜ்ல அந்த மாதிரி நிறைய விஷயம் நிறைய படங்கள் ஆக்சுவலி வந்து உண்மையா சொல்லணும்னா தமிழ் ஆர்டிஸ்ட்க்கு அதாவது தமிழ்ங்கிறது மொழி தமிழன்ல இப்ப சோனியா அகர்வால் வந்து அகர்வாலா இருக்கலாம் ஆனா அது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு தமிழ் நடிகை தான் She is இஸ் டோட்டலி அ தமிழ்கள் ஸோ நம்ம இங்கேயே உக்காந்து தமிழ்நாட நம்பி தமிழ் இண்டஸ்ட்ரியை நம்பி இருக்கக்கூடிய நடிகைகளுக்கு பெரிய வாய்ப்புகள் வர்றதில்லை இட்ஸ் வெரி அன்ஃபார்ச்சுனேட் ஒரு நேட்டிவிட்டியான ஒரு சப்ஜெக்டில் அந்த ஒரு நேட்டிவிட்டி நம்ம பார்த்து வளர்ந்த சினிமா தொண்ணூறுலாம் நாங்கள் பார்த்த சினிமா இன்னிக்கு அந்த மாதிரி படங்கள் ரொம்ப கம்மியாக தான் எடுக்கிறாங்க ஆனால் எப்போ அந்த மாதிரி படங்கள் எடுத்தாலும் கண்டிப்பாக அது வந்து வெற்றி அடையுது ஆனால் அதுக்கான டைரக்டர்ஸ் ரொம்ப கம்மி ஆயிட்டாங்க அந்த காலத்தில் வந்து எஸ்பெஷலி ஐ திங்க் உங்கள் எல்லாருக்குமே ரிலேட் பண்ண முடியும் நான் வளரும்போது அம்மா அப்பாவோட டேடியோட எவ்வளோ ஷூட்டிங்ஸ் நான் போயிருக்கேன் ஆல் ஓவர் தமிழ்நாடு கோபிச்செட்டிப்பாளையம் பொள்ளாச்சி எங்களது சம்மர் ஹாலிடே எந்த ஹாலிடேயாக இருந்தாலும் அந்த அந்த பெல்ட்டில் தான் வந்து இருப்போம் ஏன்னா ஏதோ ஒரு ஷூட்டிங்கில் இருப்போம் ஸோ சின்ன இருந்தே நான் நிறைய பார்த்துருக்கேன் இந்த மாதிரி ஸோ எனக்கு ரொம்ப பிடிக்கும் எங்கள் அப்பாவுக்கு கிடைக்கிற ரோல்ஸ் அவருக்கு அந்த கெட் அப் அதே மாதிரி ராதிகாக்கா அந்த டைம்லெல்லாம் என்ன ரோல்ஸ் என்ன படங்கள் இன்னைக்கு பெண்களுக்கு முத்திய முக்கியத்துவம் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க பட் இன்னைக்கு பெண்களுக்கு வேற மாதிரி முக்கியத்துவம் கொடுக்குறாங்க ஹீரோயின் ஓரியன்ட் சப்ஜெக்ட் அப்படிங்கிறாங்க மொத்த வேட்டையும் தூக்கி அந்த லேடி மேலே போட்டுடுறாங்க அதில் நிறைய வந்து வெற்றி அடைய மாட்டேங்குது ஸோ இந்த மாதிரி இருக்கிற ஒரு இதில் அன்னைக்கு இருந்தது இன்னைக்கு ரொம்ப கம்மியாக ஆயிடுச்சு அப்படின்னு நான் நிறைய ஃபீல் பண்ணியிருக்கேன் ஒரு ராவாக ஒரு நேட்டிவிட்டியான ஒரு கெட்டப்பில் ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு ரோல் ஏன் நமக்கு வர மாட்டேங்குது சாரி டு சே ஆனால் நிறைய மலையாளம் ஆர்டிஸ்ட்க்கு கிடைக்கிது அந்த ஆப்பர்ச்சுனிட்டி ஆனால் தமிழில் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தமிழ் நடிகைகளுக்கு கிடைக்கல ஸோ எனக்கு அது உள்ளுக்குள்ளே உருத்திட்டு தான் இருந்தது இந்த படம் வந்தப்போ வெங்கட் சார் வந்து காண்டாக்ட் பண்ணாங்க சொன்னப்போ எனக்கு இன்ட்ரிவ் ஆச்சு ஏன்னா எனக்கு இந்த படம் பத்தி பெருசா தெரியல பண்ணும்போது தான் தெரிஞ்சது மை காட் இவ்வளோ சைக்கோவிசம் இவ்வளோ விஷயங்கள் இருக்கா இந்த உலகத்துல அதில் ஒரு கேங் லீடரை எண்ணெய் போட்டு அது வந்து ஒரு விழிப்புணர்வு கொடுக்கறது ஓகே ஆனா பண்றது நான் இது கேஜிஎஃப் படத்துல சொல்ற மாதிரி Valeur, violence muddhi, violence uh, violence i don't like violence but violence loves me என்ற மாதிரி கரெக்ட்டா வந்து எனக்கு அட்ராக்ட் ஆவது சில விஷயங்கள் கான்ட்ரோவர்சியில பட் அந்த கான்ட்ரோவர்சியுமே ஒரு பாசிட்டிவிட்டியில இன்னைக்கு பப்ளிசிட்டி ரொம்ப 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 முக்கியம் வெங்கட் சார் வந்து சொன்னப்போ எனக்கு கான்செப்ட் ரொம்ப டிஃபரெண்டா இருந்தது பண்ணாத கரெக்டரா இருந்தது ஐ वाज வெரி எக்ஸைட்டட் ஏன்னா வித்தவுட் மேக்கப் கொஞ்சம் டல் மேக்கப் கொஞ்சம் டார்க்காகவே போட்டு கொஞ்சம் அந்த மாதிரி கெட் அப் அந்த ப்ரீவியஸ் படங்களோட ரெஃபரன்ஸை நானே எடுத்து பார்த்தேன் அவங்க பண்ணியிருந்தது ரொம்ப ரோவா ரொம்ப நல்லா இருந்தது ஸோ ஐ வாஸ் வெரி எக்ஸைட்டட் அண்ட் சோனியாவோட காம்பினேஷன் சொன்னாங்க நான் வந்து சோனியா டு பி வெரி ஆனஸ்ட் ஐ அப்ரிஷியேட் ஹர் அ லாட் ஏன்னா நான் ஒரு ரெண்டு மூணு சப்ஜெக்ட் இந்த மாதிரி காம்பினேஷன் ஆர்டிஸ்ட் வந்து இவன் அண்ட் தெலுங்கு பேர் சொல்ல விரும்பல ஆனால் என்னோட காம்பினேஷன் அந்த ஆர்டிஸ்டுக்கு ஈக்குவல் அப்படின்னும் போது அவங்க பண்ணல ஏன் அப்படின்னா விமனுக்கு வந்து ஜென்ரலாகவே ஒரு காம்ப்ளெக்ஸ் இருக்கு பொம்பளைங்க நம்மளே ஒத்துப்போம் கண்டிப்பாக ஒரு காம்ப்ளெக்ஸ் இருக்கு ஒரு போட்டி போறாமல் இருக்கு யார் பெட்டராக பண்ணுவோம் அப்படிங்கிற போட்டி போற பொறாம வந்து என்றைக்குமே வந்து ரொம்ப ஹெல்தியாக இருக்கும் ஒரு நல்ல படம் அமையும் நீங்க பார்த்த அந்த ட்ரெய்லர் அதுதான் நீங்க பாக்குற இந்த போஸ்டர் இதுதான் நிறைய பேர் எனக்கு ஒரு சில பெரிய டைரக்டர்ஸ் வந்து இந்த ரீசன்ட் அவங்க ஃபஸ்ட் போஸ்டர் அடிச்சாங்க அப்புறம் இப்போ ஐ திங்க் போஸ்டர் திரும்பி அடிச்சிருக்கீங்க நான் பார்க்கல அதுதான் நான் ஊர்ல ஊர்லேருந்து நான் ஆக்சுவலி இன்னைக்கு தான் வந்தேன் ஸோ அப்போ இந்த போஸ்டர் பார்த்து எனக்கு ஒரு நாலஞ்சு மிகப்பெரிய டைரக்டர் இன்னைக்கு கரண்ட்ல இருக்கிறவங்க நாட் பழைய டைரக்டர் இன்னைக்கு இருக்கிறவங்க எனக்கு கால் பண்ணி அவ்வளோ அப்ரிஷியேட் பண்ணாங்க இன்ஃபேக்ட் ஒரு டைரக்டர் வந்து நான் அப்படியே உட்காந்து பாத்துட்டு இருக்கேன் டி நகரில் அந்த போஸ்டர் எவ்வளோ எமோஷன் இருக்கு எவ்வளோ ஒரு காம்பினேஷன் இருக்கு ரெண்டு பேருக்கு இடையில ஒரு கெமிஸ்ட்ரி அண்ட் அந்த பிளட் அந்த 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 ஒரு ஆக்சன் அந்த ஆக்ஷன் ஸ்டில் எடுத்தது போட்டோகிராஃபர்க்கும் நன்றி நன்றி சோ அவங்க வந்து அதை சேலஞ்சா எடுத்து நான் வனிதாவோட பண்றேன் லெட்டர் டூ இட் டுகெதர்ன்னு சொல்லி நாங்க ஸ்பாட்ல வி நோயிச் அதை ரொம்ப வருஷமாவே எனக்கு சோனியாவை தெரியும் பட் ரொம்ப சாஃப்டான கேரக்டர் சொன்ன மாதிரி ஒரு பூவை வந்து புயலா காமிச்சிருக்காங்க என்னையாவது கொஞ்சம் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் இது மாதிரி வரலன்னு தான் நான் ஃபீல் பண்ணிட்டு இருப்பேன் நிறைய பேர் ஃபீல் பண்ணிருப்பீங்க பட் சோனியா இஸ் நாட் நானே சோனியாவா அப்படின்னு நினைச்சேன் மிரண்டு போயிட்டேன் ஷூட்டிங் ஸ்பாட்ல ஆஹா எனக்கு கூட அவ்வளவு தைரியம் இல்லை அந்த கத்தியை வச்சுட்டு கழுத்த அறுக்கிறதெல்லாம் நான் பயப்படுறேன் எதாவது ஆயிடுமோ தம்மி கொடுங்கப்பா பார்த்து பண்ணலாம் அப்படின்ட்டு பட் அவங்க பயங்கர தில்லா கான்ஃபிடென்ட்டாக பண்ணாங்க அண்ட் தட் கேவ் மீ ஆல்சோ அவங்க சொன்ன மாதிரி ஒரு கம்ஃபர்ட் ஜோன் தான் ரெண்டு ஆக்டர்ஸ்குள்ள ஈக்குவல்லாக நமக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்க ஸோ நம்ம ஒருத்தரை மிஞ்சி ஒருத்தர் பண்ணணும் அதே மாதிரி ஒருத்தரை ஒருத்தரை சப்போர்ட் பண்ணணும் அவங்களுக்கு ஏதாவது ஒரு இதுனா அவங்க என்ன என்ன ஒரு டவுட் கேட்டாங்கன்னா நான் உடனே அவங்களுக்கு ட்ரஸ்ட் மீ அதே மாதிரி நான் இஸ் திஸ் ஓகே அப்டினா ஷீ வில் டெல் மீ அந்த ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் வந்து இந்த படத்துல வந்து நாம எதிர்பார்க்கவே இல்ல ரொம்ப வருஷமா தெரியும் फ्रेंड्स பட் இந்த படத்துல இப்படி ஒரு கரெக்டரல்ல ரெண்டு பேரோட காம்பினேஷன் நமயோน நினைக்கல நான் சொன்ன ஒரு சில டைரக்டர்ஸ் வந்து எனக்கு சொன்ன வார்த்தை எனக்கு ரொம்ப பிடிச்சது அவங்க என்ன சொன்னாங்கன்னா திரும்பவும் ராதிகாவை பார்த்த மாதிரி இருந்தது அந்த காலத்துல இருந்த ராதிகாவை திரும்பியும் அங்க போஸ்டர்ல அந்த யங்கர் ராதிகாவை பார்த்த மாதிரி இருந்தது அது ரொம்ப ரொம்ப பெருமைப்படுறேன் பிகாஸ் ஐ எம் அ பிக் ஃபேன் அண்ட் ஐ திங்க் ஒன் ஆஃப் த மோஸ்ட் ப்ரில்லியன்ட் ஆக்டர்ஸ் இன் தமிழ் சினிமா அண்ட் இந்த காம்பினேஷன் வந்து விஜயகுமாரும் சரத்குமாரும் கொடுத்த வெற்றி படங்களோட வரிசையில் இந்த படம் ஒரு ரெண்டு ஹீரோயின்ஸ் அப்படி நின்ன மாதிரி இருந்தது அப்படின்னாங்க எனக்கு அது ரொம்ப ரொம்ப அகைன் பெருமையாக இருந்தது பிகாஸ் எங்கள் அப்பாவோட அந்த வரலாறை வந்து இஃப் ஐம் ஏபிள் டு கன்டினியூ அதுவே ஒரு பெரிய விஷயம் நான் நினைக்கிறேன் சோ இந்த வாய்ப்பை கொடுத்த வெங்கட் வெங்கட்சார்க்கு ரொம்ப ரொம்ப நன்றி நீங்க கொடுக்கும்போது எனக்கு அதோட பெரிய வேல்யூவா தெரியல எனக்கு தெரியல டிஃப்ரெண்டா ஒரு ரோல் கொடுத்துருக்காங்க கெட்அப் ஒரு ஆர்டிஸ்ட்டா என்ன நினைப்போம் பெர்ஃபார்மென்ஸ் இருக்கும் பண்ணலாம் அப்படின்னு நம்ம ஒரு நியூஸ் படிக்கும்போது இது என்னது இது நான்சென்ஸ் இப்படி எல்லாம் கூட நடக்குமா அப்படின்னு நினைக்கிறோம் ஆனா உண்மை நடக்குது இங்க சொன்னாங்க இந்த மாதிரி போலீஸ் தமிழ்நாடு போலீஸ்ல இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இந்த மாதிரி கேசஸ் இருக்கு நினைக்கும் போதே வந்து இட் இஸ் வெரி ஸ்கேரி பட் ஆன் அ குட் நோட் இந்த படம் வந்து ஒரு நல்ல ரீச் கிடைக்கணும் ஏன் அப்படின்னா டெஃபினெட்லி பீப்புள் ஷுட் நோ ஹவு டு பி கேர்ஃபுல் பாதுகாத்துக்கணும் அவங்க அவங்க வந்து கேர்லெஸ்ஸாக இருக்கக்கூடாது எல்லாமே கொஞ்சம் உஷாராக இருக்கணும் லைஃபுங்கிறது அவ்வளோதான் ஸோ அந்த உஷார் இருந்துச்சுனாலே வி கேன் எஸ்கேப் அ லாட் ஆஃப் ப்ராப்ளம்ஸ் நினைக்கிறேன் ஸோ தேங்க்யூ ஸோ மச்